Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 18/2/2025 செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் 6ஆம் நாள், சஷ்டி திதி இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரம் இன்று காலை 7:35 வரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனுடைய 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய சுபமான நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே சந்திரன் 7ஆம் இடத்துல இருந்தா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, பெண் பார்த்து விட்டு போறது, மாப்பிள்ளை பார்த்து விட்டு பதில் சொல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு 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 முடிவுக்கு வரக்கூடிய அமைப்புகள். அதாவது இவர் தான் மாப்பிள்ளை, இவர் தான் பெண்ணு, கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலான்ட்டு உள்ளுக்குள்ளேயே அவர்களே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு, பெரியவர்கள் சம்மதிக்கக்கூடிய அமைப்புன்னு திருமண விஷயங்கள்ல இதுவரைக்கும் நல்லதுகளே நடக்காத ஒரு வாலிப பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய உறுதி நிகழ்வுகள் போன்றவைகள் வரக்கூடிய, இந்த மாசமே கல்யாணம் ஆயிடுன்னு சொல்ல முடியாது, ஆனா இந்த வருட இறுதிக்குள்ளேயே கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சங்கள், மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களோட சேர்ந்து கூட்டு சேர்ந்து ஒரு வியாபாரம் பண்ணலாம், அல்லது நண்பர்களாக சேர்ந்து ஒரு சிறிய முதலீட்டில் இதை ஆரம்பிக்கலாம் என்பது மாதிரியான கூட்டு தொழில் மூலமாக லாபங்கள் வருவதற்கான சிந்தனைகள், அதன் மூலமான ஒரு நடவடிக்கைகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய சுபமான யோக நல்ல நாளுங்க அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 6வது வீட்டில் இருக்கிறார். பொதுவாகவே 1, 3, 6, 7, 10, 11 ஆகிய இடங்கள்ல சந்திரன் நல்ல பலன்களை அவருடைய வலுவிற்கேற்ப தருவார். இன்றைக்கு ஒரு மிகச் சிறப்பாக அவர் சுக்கிரனுடைய உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் அவர் அமர்ந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அம்மாவுடைய ஒரு உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் அம்மாவுக்கு சரியா போயிடும், இனிமே அதை பற்றி கவலை இல்லை என்கின்ற மாதிரியாக ஒரு நிம்மதிகள் ஏற்படக்கூடிய உறுதிகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன் நோய் எதிர்ப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே கடனை தீர்க்கக்கூடிய அமைப்பு, ஒரு மாதிரியான எதிர்ப்புகள், நம்மளை கண்டாலே இவருக்கு ஆக மாட்டேங்குதுங்க, ஆஃபீஸில் இவர் எப்பவுமே நம்மளை வந்து ஆப்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, மேலதிகாரி நம்மளை வந்து குடஞ்சிக்கிட்டே இருக்கிறாரு, நம்ம என்ன பண்ணாலும் கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான வேலை பணிச்சூழல்கள் அத்தனையிலையும் சற்று நிம்மதி இல்லாமல் ஸ்ட்ரெஸ் போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் நல்ல விதமான பணிச்சூழல்கள், எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மை, எதிரிகிட்ட இருந்து கூட சாதகமான பலன்கள் பதில்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நல்ல நாளா அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார் இல்லையா? ஐந்தாம் அதிபதி இன்றைக்கு உச்சமாக இருப்பது என்பது பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத காட்டுது. ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல பெண்வழி உறவுகள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு மிகப்பெரிய நன்மைகள், நல்ல அறிமுகங்கள் இருக்கும். ஒரு அமைப்புல சித்தப்பா பெரியப்பா மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய சகோதரிகளோடு இன்றைக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பிணக்குகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கணவன் மனைவி உறவுகளில் கூட கடந்த காலங்களில் கசப்புகள் இருந்தவர்கள் பிரிந்து விடலாமா என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே வழக்குகள் சாதகம், மறுபடியும் மனமாற்றம், மீண்டும் சேர்ந்து வாழலாம் என்கின்ற தன்மைகள் இருக்கும் நாளாக இந்த நாள் அமையும். குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கும் அதிலிருந்து ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தூர இடத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ, அங்கே சரியாத்தான் இருக்கிறாங்களா, நம்மகிட்ட ஏதாவது மறைக்கிறாங்களா என்கின்ற சூழ்நிலையில் இருந்த பெற்றோர்கள் எல்லாருக்குமே தூர இடத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தன்னைத்தானே தாங்களே நல்ல தற்காத்து கொள்ளக்கூடிய வசதியாகத்தான் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அங்கே பிரச்சனைகள் எதுவும் இல்லை என்கின்ற ஒரு தகவல்கள் இன்றைக்கோ நாளைக்கோ வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 4ஆம் இடத்துல நல்ல அமைப்புல இருக்கிறாரு. ராசிநாதனுக்கு வீடு கொடுத்தவர் இன்றைக்கு உச்சமாக இருக்கிறார். ராசிநாதன் கேந்திர பலத்தோடு இருப்பதால் இதுவரைக்குமே மனசுல இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் விலகக்கூடிய நாளாக இந்த நாளை முதன்மை நாளை சொல்லலாம். அஷ்டமச்சனி உங்களை ஆட்டி வைத்து விட்டது என்பதை அடிக்கடி பேசி வருகிறேன் இல்லையா? இந்த சூழ்நிலையிலிருந்து பிரிவுகள், இழப்புகள், வருத்தங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாமே கடந்த 2 வருட காலமாக கடகராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்கள் அனுபவித்து விட்ட காரணத்தினால் அவைகள் அனைத்திலிருந்துமே நல்லபடியாக விலகி வரக்கூடிய, உற்சாகம் வரக்கூடிய, நன்மைகள் நடக்கக்கூடிய, லாபங்கள் கிடைக்கக்கூடிய, இழப்புகள் தவிர்க்கப்படக்கூடிய அத்தனை சுப நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய அமைப்பிற்கு ஆரம்ப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இனிமே நல்லவைகள் நடக்கும். வீடு கட்டுவதற்கு இருந்த தடை நீங்கும். வீடு வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும். ஒரு கடனை வாங்கிட்டு சிபில் ஸ்கோர் எல்லாமே ரொம்ப குறைவாக இருக்கிறது, ஹவுசிங் லோன் அப்ரூவல் பண்ண மாட்டேன்றாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாசத்திலேயே ஹவுசிங் லோன் கிடைப்பதற்கான எல்லா அமைப்புகளும் மாற்றங்களும் நடப்பதற்கான ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தாய்வழி சொத்துக்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட கவலைகள் தீரக்கூடிய சுப நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய சுபமான நாள் இன்னைக்கு. தம்பி தங்கிகளால் இன்றைக்கு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு தம்பிக்கு இந்த வேலை வாங்கி கொடுத்தேன், தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தேன், ஆனால் அது எல்லாமே அவங்க வந்து சரியில்லாத ஒரு சூழ்நிலையில அந்தந்த இடங்கள்ல சிக்கலாக இருக்கிறார்கள். என்ன செய்யறது ஏது செய்யறதுனே தெரியல. எனக்கும் குடும்பம் குழந்தை குட்டி எல்லாமே அமைஞ்சு போச்சு, நான் எவ்வளவுதான் இவங்களை தாங்கி பிடிக்கிறது தூக்கி வைக்கிறது என்கின்ற மாதிரியாக பொறுப்புள்ள ஒரு தந்தையாக பொறுப்புள்ள ஒரு தாயாக எதையா எல்லாத்தையும் செய்யக்கூடிய அண்ணன் அக்காளாகளாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல நன்மைகள் அல்லது தம்பி தங்கைகள் உங்களுக்கு பதிலுக்கு ஏதாவது உதவிகளை செய்யக்கூடிய ஒரு இளைய சகோதர மேன்மைகள் ஏற்படக்கூடிய சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு நாளைக்கும் கிடைக்கக்கூடிய அறிமுகம் உங்களுக்கு ஒரு நல்ல அறிமுகமாக இருக்கும். ஒரு புதுசாக ஒருத்தர் அறிமுகமாகிறார், ஒரு ஃப்ரெண்டு வந்து இன்னொரு ஃப்ரெண்டை அறிமுகப்படுத்தி வைக்கிறார், அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கூடியவராக இருப்பார். ஒரு புதிய முறை, புதிய தொழில், ஒரு புதிய விஷயம் இன்றைக்கு அறிமுகமானா கூட மனசு அதிலேயே போய் இதில் நம்ம கொஞ்சம் சம்பாதிக்க முடியும் போல தெரியுது, இதில் கொஞ்சம் நம்ம தொழில் அமைப்புகளை மாற்றிக்கலாம் போல தெரியுது என்கின்ற மாதிரியாக ஒரு புதிய ஒன்று இன்றைக்கு கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்ப நிம்மதி ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. குடும்பாதிபதியாகிய சுக்கிரன் இன்றைக்கு 7ஆம் இடத்துல உச்சனாக இருக்கக்கூடிய அதே அமைப்புல குடும்பத்தில் இன்றைக்கு சந்திரன் வந்து உட்கார்ந்திருக்கிறார். குடும்பம்னா என்ன? கணவன் மனைவி குழந்தைகள். இது வரைக்குமே பிரிஞ்சிருந்த குடும்பம், அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம். குழந்தைகள் பாட்டி வீட்டில் இருக்கு, நான் துபாயில் வேலை செய்கிறேன், நான் வெளிநாட்டில் வேலை செய்கிறேன், நான் வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறேன், மனைவி இங்கே வேலைக்கு போகிறாங்க, இப்படின்ற மாதிரி ஒன்று சேரவே முடியாதா என்கின்ற துக்கத்தில் இருக்கக்கூடிய கடந்த சில மாதங்களாக வருடங்களாக பிரிந்திருக்கக்கூடிய கன்னிராசிக்கார குடும்பங்கள் ஒன்றிணையக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வாக்குப்புலிதம் ஏற்படக்கூடிய நாள்னு சும்மா அப்படியே ஒரு மாதிரியா சொல்லிடலாம். என்ன அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் இதை செஞ்சு தரேன் அப்படின்றத கீப் பண்ண முடியாதவங்க, ஒரு பணத்தை திருப்பி தர்றேன், அதை அப்படி பண்ணித்தரேன், இதை பண்ணித்தரேன், ஆனால் எதுவுமே என்னால் சரியாக செய்ய முடியல, நான் கரெக்டாக தான் செய்கிறேன், சூழ்நிலை சந்தர்ப்பம் எனக்கு நேரெதிராக ஆப்போசிட்டாக இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்கான அத்தனை சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சாதகமாக உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பணம் வரக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். கடந்த காலத்தில் எந்தெந்த இடத்துல பணம் அப்படியே தடைப்பட்டு நிற்கிறதோ, எந்த இடத்துல பணத்தை இழந்தீர்களோ அதிலிருந்தே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சந்திரன் அமர்ந்திருக்க ராசிநாதன் உச்சமாகி மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எந்தெந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை வேணும்னு நினைச்சிங்களோ, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவங்க கண்டுக்கவே மாட்டேன்றாங்க, என்னுடைய திறமைகள் வேற, என்னை விட குறைவான திறமை உள்ளவர்களை மதிக்கக்கூடிய இந்த சமூகம், இந்த இடம், இந்த அலுவலகம், இந்த வேலை, இந்த தொழில் அமைப்புகள் என்ன மதிக்க மாட்டேன்றாங்க, பொறாமை ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க, கண்டுக்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான ஒரு மன அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கு உங்களுடைய திறமைகளை அப்படியே மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. இதை விட முக்கியமாக இன்னொன்று சொல்லுவேன், வாய்ப்புகள் நல்ல விதமாக இப்போது துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை அப்படியே நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு 30 வயதிற்கு மேற்பட்ட திருமணமான துலாம் ராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே கடந்த காலத்துல கணவர் குழந்தைகளால் ஏற்பட்டிருந்த ஒரு மன அழுத்தம், அல்லது வேலைக்கு போற இடத்துல வேலையில ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ஒரு ஆள் 3 ஆள் பார்க்க வேண்டிய வேலையை 4 ஆள் பார்க்க வேண்டிய வேலையை என் ஒருத்தியவே பார்க்க சொல்றாங்க, இந்த மாதிரி மன அழுத்தத்தில் இருந்த வந்த துலாம் ராசிக்கார சகோதரிகளுக்கு விடிவு காலம் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. செலவுகள் இருந்தாலும் கூட ஒரு நற்செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள் வாங்குறது அல்லது நமக்கே தேவையான ஒரு பொருள் வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் போன்ற விஷயங்கள்ல செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு. பணத்தை பேங்க்ல இருந்து எடுத்தாலோ சேர்த்து வைத்திருக்கிற பொருளை பணத்தை எடுத்து வச்சாலோ நல்லதுக்காக செலவு செஞ்சோம் அப்படிங்கிற திருப்தி இன்னைக்கும் நாளைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பயணம் பண்ண வேண்டிய அமைப்பு அவரவருடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக நடக்கும். என்ன நடக்கும்? உங்களுடைய அமைப்பிற்கு ஏற்றாற் போல ஒரு 30 கிலோமீட்டர்லேருந்து 300 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டர் போகக்கூடிய அமைப்புகள் இந்த ஒரு வாரத்திலேயே கண்டிப்பாக உண்டு. அந்த பயணத்தின் மூலமாக லாபங்களும் நிச்சயமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்க, பதப்படுத்தப்பட்ட உணவுகள்னு சொல்லப்படக்கூடிய பாக்கெட்டில் அடைச்சி கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய அனைத்து விருச்சிகராசிக்காரர்களுக்கும் கடந்த காலங்களில் இருந்து வந்த ஒரு கடன் தொல்லை, இழப்புகள், பிரிவுகள், அதை விட மேலாக பண விஷயத்தில் எதுவுமே சம்பாதிக்க முடியாமல் இருந்த தன்மைகள் எல்லாமே இந்த நாள்ல இருந்து அப்படியே நல்ல விதமாக மாறுதுங்க. கவலைப்பட வேண்டாம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எல்லாம் விலகிவிட்ட நிலையில உங்களை நீங்களே சமாளித்துக் கொள்ளக்கூடிய சிறப்பான நல்ல நாளுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய அட்டமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 11ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மிகப்பெரிய எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிணறு வெட்ட தெய்வம் கிளம்புச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதையோ ஒன்றை நினைத்து ஒரு முயற்சியை ஆரம்பிக்க, யாரோ ஒருவரை நினைத்து ஒரு பேச்சை ஆரம்பிக்க, எதுவா ஒன்றாகவே அது மாறி ஒருத்தரை பார்க்க போனால் இன்னொருத்தர் வந்து மாட்டினாரியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தற்செயல் நிகழ்வாக நல்ல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, நல்ல அறிமுகங்கள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பாவளி சொந்தங்களோட ஒரு முரண்பாடுகள் கொண்டிருந்தவர்கள், சித்தப்பா பெரியப்பா மக்கள் அல்லது பங்காளிகள், இவங்க எல்லாருமே ஒரு கேஸ் போட்டிருக்கிறாங்க, சொத்தை பிரிச்சுக்க முடியல, கையெழுத்து போட மாட்டேன்றாங்க, நம்பிக்கையின் பேர்ல தாத்தாவோ அப்பாவோ அம்மாவோ இதை செஞ்சு வச்சாங்க, இன்னைக்கு பாருங்க, அவங்க காலம் வேற நம்ம காலம் வேறையா இருக்குது. அந்த நம்பிக்கையின் பேர்ல செஞ்சதை இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு எழுத்து பிடிமானம் இல்லாத காரணத்தினால எங்களுக்கு இவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்து விட்டன என்பது போன்ற அமைப்புகளில் இருப்பவர்கள் எல்லோருக்குமே நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சுப நாள் தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் அற்புதமான அமைப்புகள்ல இருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் திரவ ரீதியிலான பொருட்கள், ஒரு டீ கடை வச்சிருக்கிறவங்க, ஒரு பால் கடை வச்சிருக்கிறவங்க, அதிகாலையில எழுந்து செய்யக்கூடிய வேலை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு நல்ல நிம்மதியான பொருள் வரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஹார்பர்ல வேலை செய்கிறவங்க, நதியோரத்தில் இருக்கக்கூடியவங்க, கடலை பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது கடலுக்கு நடுவே இருக்கக்கூடிய இந்த துரப்பண கிணறுகள்னு எண்ணெய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான திரவ ரீதியிலான பொருட்களோடு தொடர்பு கொண்டவர்கள், வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு நல்ல நிறைவான லாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் முடிய போகிறதுன்றதை அடிக்கடி சொல்றேன். இதோ அடுத்த மாதத்திலிருந்து உங்களை பீடிச்சிருக்கின்ற ஒரு முக்கியமான ஏழரை சனி அமைப்பு நிரந்தரமாக விலக போகிறது. இன்னும் ஒரு 20 வருஷத்திற்கு எதிர்காலத்துல நீங்க நல்லா இருப்பீங்கன்றதை உறுதி செய்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் இந்த மாதம் நடக்கும் என்பதால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத அளவிற்கு நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு சுபயோக, எல்லாவற்றிலும் சக்சஸ் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனா 9ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறதுன்றது இன்னைக்கு கஷ்டங்கள் எதுவும் இல்லாம நல்லதுகள் மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாளை காட்டுது. ஒரு எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். எது வேணும், எது கிடைக்கும், எது கிடைக்காது என்பது போன்ற அமைப்புகள் இன்றைக்கு தெளிவாக இருப்பீங்க. அதாவது நடக்கக்கூடாத ஒரு விஷயத்தை நம்பிக்கொண்டிருந்து விட்டு அதற்காக முயற்சி செய்து விட்டு இதுவரைக்குமே அந்த முயற்சி பலிக்கலைன்னு 2 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டவங்க எல்லாருக்குமே இது முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு கல் போட்டு பார்ப்போம் அப்படின்றதுக்காக ஒரு முயற்சி செஞ்சு வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், இது எப்படி வேணாலும் சொல்லலாம். இவர் கிடைக்க மாட்டார் என்று தெரிந்தும் அதற்காக ஒரு முயற்சியை பண்றது, இந்த வேலை கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் அதற்கான ஒரு முயற்சியை பண்றது, இந்த மாதிரி அதீதமான நம்பிக்கையின் அடிப்படையில் முயற்சிகளை செய்து தோற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய லிமிட்டு இதுதான், இதுக்கு மேலே இதை இப்படி இப்படி மாற்றிக்கணும், இந்த மாதிரி மாற்றிக்கணும்னு சில விழிப்புணர்வுகள் தெளிவுகள் வரக்கூடிய ஒரு சுப நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. உண்மையை சொல்லப்போனால் அவர் அர்த்த சந்திரன் சொல்லப்படக்கூடிய தேய்பிரையாக அஷ்டமி நவமிக்கு பக்கத்தில் வந்துட்டார் இல்லையா? அப்படி ஒன்றும் பெரிய சாதகமற்ற பலன்கள் நடக்காதனாலும் முக்கியமான முடிவுகளை எடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமையும்.
பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேங்குக்கு பணம் எடுத்துகிட்டு வரவங்க, பணம் போடுறவங்க, அல்லது மிகப்பெரிய ரொம்ப ஒரு லட்சக்கணக்கில் பணத்தை ஹேண்டில் பண்ணுற துறைகளில் இருக்கிறவங்க இன்றைக்கி ரொம்ப கவனமாக அக்கம் பக்கம் திசை திரும்பாமல் எதை பற்றியும் இல்லாமல் உங்கள் வேலையை பற்றி மட்டுமே கவனத்தில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். சோசியல் மீடியாவில் கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு ஒரு கண்ணும் கருத்துமாகவே இருக்கணும். நம்மளை வந்து திசை திருப்பக்கூடிய விஷயங்கள் அல்லது நம்மளை உணர்ச்சி வசப்படுத்தி ஏதாவது தப்பு பண்ண வைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் அந்த சந்திராஷ்டமத்தில் தான் நடக்கும். அதே மாதிரி பெரியவங்க பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்னவங்களை திட்டுறதோ அல்லது உரிமையானவர்கள்ட்ட கொஞ்சம் உரிமையாக பேசுகிற மாதிரி வாடா போடான்னு எதனா பேசி அது கொஞ்சம் ஒரு மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகி ஒரு மாதிரியான என்ன இவர் இப்படி பேசிட்டாரு என்கின்ற மாதிரி அடுத்தவரை மன வருத்தப்படக்கூடிய அமைப்புகள் சந்திராஷ்டம தினங்களில் நடக்கும்ன்றதுனால கொஞ்சம் பொறுமை, கவனம், எச்சரிக்கை தேவைப்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய நல்ல கேள்வி, எல்லாருக்கும் பொதுவான தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. சித்திரை மாசத்துல குழந்தை பிறந்தா அப்பாவுக்கும் அந்த குழந்தைக்கும் ஆகவே ஆகாதுன்னு சொல்றாங்களே ஐயா, இது உண்மைங்களா ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலேயே இந்த பொதுவான நட்சத்திரங்களை வச்சு பலன் சொல்றது, இந்த பொதுவான விஷயங்களை வச்சு பலன் தர்றதெல்லாம் ஜோசியத்துல கிடையவே கிடையாதுங்க. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி மூல நட்சத்திரத்துல பிறந்தா மாமனாருக்கு ஆகாது, மூத்த மருமகனுக்கு கேட்டை நட்சத்திரம் ஆகாது, ஆயில்யம் எல்லாருக்குமே ஆகாது. இந்தந்த மாதிரி ஒவ்வொன்றா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான இது ஒரு பழமொழி தாங்க இதுவும். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கும் அப்பாவுக்கும் ஆகாதுன்னா உண்மையிலே சித்திரை மாசத்துல பிறந்தாங்கன்னா, சித்திரை மாசத்துல பிறக்கிறவங்க எல்லாருக்குமே சூரியன் உச்சமாக இருக்கும். தந்தையின் காரகனாகிய சூரியன் உச்சமாக இருப்பது தகப்பன் வலிமையான ஒருவராக இருப்பார் அப்படிங்கிறத காட்டுது. உண்மையிலேயே தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஆகாது அப்படிங்கிறத எப்படி நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, சூரியனை சனி பார்த்து அல்லது சூரியனோடு சனி தொடர்பு கொண்டிருக்கும் போது ஒருவருக்கு தந்தையோடு இணக்கமில்லாத சூழ்நிலைகள் வரும். ஆனா இதுக்கு கூட நிறைய விதிவிலக்கு இருக்கு. சிம்மம் சிம்மாதிபதி ஆகிய அந்த சிம்மத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு 9ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஒருவருடைய ஜாதகத்துல 9ஆம் பாவகம் அப்பாவை குறிக்குது. அந்த 9ஆம் வீடு அல்லது அந்த 9ஆம் வீட்டு அதிபதி பலவீனமாகி இருக்கக்கூடிய நிலைமையில சிம்மத்துல ராகு கேது போன்றவைகள் அமைந்து சூரியனும் சனியும் ஒருவரோடு ஒருவர் இணைந்து அல்லது நேருக்கு நேராக பார்த்து கொண்டு சூரியனை சனி பார்க்கின்ற சூழல்ல மட்டும்தான் ஒருவருக்கு தகப்பன் சரியாக அமையாதவராக இருப்பார். எப்பங்க அப்பாவுக்கும் நமக்கும் ஒரு பிரச்சனை வரும்? அவர் அப்பாவா நடக்காத போது நமக்கும் அவருக்கு பிரச்சனை வரும். ஏன்னா அவர் தான் அப்பாவா நடக்கணும், அவர் தான் நம்மளை வளர்க்கணும், அவர் தான் நம்மளை படிக்க வைக்கணும். இவர் வந்து நமக்கு எல்லாமே செய்யலை, அம்மா தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன வரும்? இயல்பாகவே நம்ம அம்மா கிட்ட கொஞ்சம் ஒட்டுதல் கூட இருக்கக்கூடிய அமைப்புகளில் வந்துருவோம். உண்மையில் இந்த டைவர்ஸ் ஆன குழந்தைகள், அதாவது சிங்கிள் பேரண்ட்னு சொல்லப்படக்கூடிய தாய் மட்டும் வளர்க்கக்கூடிய குழந்தைகள் அமைப்புகளில் ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த அமைப்பு வெகு துல்லியமாக இருக்கும். சூரியனை சனி பார்ப்பது, சூரியனோடு சனி இணைவது, 9ஆம் பாவகம் பலவீனமாக இருப்பது, சிம்மம் பாதிக்கப்பட்டிருப்பது. இந்த மாதிரியான அமைப்புகளை தாங்க ஒருத்தருக்கு தகப்பனை பற்றி நினைச்சாலே ஒரு மாதிரியான வெறுப்பு உணர்வுகள் வரக்கூடிய சூழ்நிலை, அல்லது தந்தையோடு ஒரு நிலைமையில கூடவே இருந்தால் அவருக்கும் நமக்கு எப்பவுமே ஆகாது. இவர் என்ன செய்யறாரு, எனக்கான அதாவது பிள்ளைக்கான கடமையை அவர் நன்றாக செய்து விடவில்லை, நான் ஏன் அவரோடு ஒட்ட வேண்டும் உறவாட வேண்டும் என்கின்ற அமைப்புல ஒரு குழந்தை ஒரு வாலிபன் நினைப்பாரே தவிர வேறு எந்த சூழ்நிலையிலையும் ஒரு மாதத்துல பிறந்துட்டா மட்டுமே அவர் அப்படி இருப்பார் என்பது தவறான வாதங்க. சித்திரை மாதம் என்பது 30 நாட்களாவது கொண்ட ஒரு நீண்ட ஒரு நாட்களின் தொகுப்பு. இந்த 30 நாட்களும் எத்தனை குழந்தை பிறக்கும் பாருங்க. உலகத்துல பாருங்க, லட்சக்கணக்கான குழந்தைகள் பிறக்கும். இந்த லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கும் அப்பா கூட அப்படியே சண்டை வருங்க அப்படின்னு சொன்னா ஜோசியமே ஒரு பொய்யாக போய் கூடக்கூடிய இருக்கக்கூடிய இது வந்துடுது இல்லையா? இதைத்தாங்க நான் நட்சத்திரங்கள்ல பொது பலன் இல்லவே இல்லை. மூல நட்சத்திரம், அந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் எடுத்தாலும் டக்குன்னு மூல நட்சத்திரம் தான் வருது. ஏன்னா மூல நட்சத்திரத்தை ஆளுங்களை பாருங்க, ஜோசியத்தை போய் கதறுவாங்க, எனக்கு 30 வயசாகியும் கல்யாணம் ஆகலை பாருங்கன்னுவாங்க. ஏன்னா ஜோதிடர்களே அந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்னு தூக்கி வைக்கக்கூடிய அமைப்புல தான் இன்றைக்கு பொதுவான சில விஷயங்கள் நடக்குது. ஆக அந்த பொதுவான விஷயங்களை அப்படி தள்ளி வைக்கிறதுக்காக தான் இந்த கேள்வி வந்து இன்றைக்கு ஒரு பெரிய விளக்கமாக கொடுக்கிறேன். உண்மையில சித்திரை மாசத்துல ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த சூரியன் உச்சமாக இருக்கின்ற நிலைமையில குருவுடைய தொடர்புகள் அப்படி இப்படின்னு இருந்தா அப்பாவும் பிள்ளையும் அவ்வளவு திக்கா இருப்பாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.